பெண்களுக்கு மாரடைப்பு வருவதற்கு முன் தோன்றும் முக்கிய அறிகுறிகள். அலட்சியமாக இருக்காதீங்க. உலகளவில் அதிக மக்களின் இறப்பிற்கு முதன்மை காரணமாக இருப்பது மாரடைப்புதான். இந்தியாவில் மட்டும் ஒரு நாளைக்கு சராசரியாக நாநூற்று நாற்பத்தெட்டு பேர் மாரடைப்பால் இறக்கின்றனர். அதில் ஆண்களை விட பெண்களின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பது துரதிர்ஷ்டவசமானது. அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன் கூற்றுப்படி, பெண்கள் பெரும்பாலும் மாரடைப்பின் அறிகுறிகளை அமில ரிஃப்ளக்ஸ் அல்லது காய்ச்சல் போன்ற ஆபத்தில்லாத பிரச்சினைகள் என்று தவறாக கருதுகிறார்கள். பல பெண்கள் மாரடைப்பின் அறிகுறிகளை ஆரம்ப நிலையிலேயே அடையாளம் காண தவறிவிடுகிறார்கள். ஏனெனில் பெண்களுக்கு தோன்றும் மாரடைப்பின் அறிகுறிகள் வழக்கமான மார்பு வலியிலிருந்து கணிசமாக வேறுபடுகின்றன. மாரடைப்பு என்பது ஒரு மருத்துவ அவசர நிலை, மேலும் இதன் அறிகுறிகளை புரிந்துகொள்வது கடுமையான சிக்கல்கள் அல்லது மரணத்தை தவிர்ப்பதற்கு மிகவும் முக்கியம். பெண்களுக்கு புறக்கணிக்கக்கூடாத மாரடைப்பின் அசாதாரண அறிகுறிகள் என்னென்ன என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஒன்று. மார்பில் அசௌகரியமான அழுத்தம் அல்லது வயிறு நிரம்பி இருப்பது. மார்பு வலி என்பது மாரடைப்பின் மிகவும் பொதுவான அறிகுறியாகும். இருப்பினும் சில பெண்கள் இதை ஆண்களை விட கொஞ்சம் வித்தியாசமாக அனுபவிக்கலாம். அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன் கருத்துப்படி, அசௌகரியமான அழுத்தம், வயிறு நிரம்பி இருப்பது அல்லது வலி போன்ற உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடும். இந்த வலி பெண்களின் மார்பின் மையத்தில் இருக்கலாம், பெரும்பாலும் இடது பக்கத்தில் தோன்றாது. இரண்டு. கைகள், முதுகு, கழுத்து அல்லது தாடையில் வலி. பெண்களுக்கு தோன்றும் மாரடைப்பின் மற்றொரு தனித்துவமான அறிகுறி மேல் உடலில் வலி அல்லது அசௌகரியம் ஏற்படுவது. பெண்கள் ஒரு கை அல்லது இரண்டிலும் படிப்படியாக அல்லது திடீர் வலியை அனுபவிக்கலாம். அதேபோல் முதுகு, கழுத்து, தாடை அல்லது வயிற்றிலும் வலி ஏற்படலாம். தூக்கத்தில் மாரடைப்பு ஏற்பட்டால் இந்த வலி உங்களை எழுப்பிவிடும். இது மாரடைப்பின் வழக்கமான அறிகுறிகளிலிருந்து மிகவும் வேறுபட்டது. எனவே இதை பெண்கள் பெரும்பாலும் நிராகரிக்கப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். மூன்று. வயிறு வலி. சில நேரங்களில் பெண்களுக்கு மாரடைப்பு வருவதற்கு முன்பு வயிற்று வலி ஏற்படும். இது பெரும்பாலும் நெஞ்செரிச்சல், காய்ச்சல் அல்லது பிற குடல் பிரச்சினைகள் என்று கணிக்கப்படுகிறது. வலி சாதாரணமாக உணரப்பட்டு வயிற்றுப் பகுதியில் கடுமையான அழுத்தம் போல் உணரப்படலாம். சில பெண்கள் இதை வயிறு மீது யானை அமர்ந்திருப்பது போல இருக்கும் என்று விவரிக்கிறார்கள். நான்கு. மூச்சுத் திணறல். பெண்களிடையே தோன்றும் மூச்சுத் திணறல் மாரடைப்பின் மற்றொரு எச்சரிக்கை அறிகுறியாகும். இது பெரும்பாலும் புறக்கணிக்கப்படும் அறிகுறியாகும். இது மார்பு வலியுடன் அல்லது இல்லாமல் ஏற்படலாம். உங்களுக்கு சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டாலோ, மூச்சுத் திணறல் ஏற்பட்டாலோ அல்லது மூச்சுவிட முடியாமல் போனாலோ உடனடியாக மருத்துவ உதவியை பெற வேண்டியது அவசியம்.
இந்த அறிகுறிகள் பொதுவாக பதட்டம், சோர்வு அல்லது சுவாச பிரச்சினை என்று நிராகரிக்கப்படுகின்றன. ஆனால் இது மாரடைப்பின் அறிகுறியாகவும் இருக்கலாம். ஐந்து. குளிர் வியர்வை. பதட்டமான சூழலில் குளிர் வியர்வை பெண்களுக்கு மாரடைப்பு ஏற்படுவதற்கான பொதுவான அறிகுறியாகும். உடற்பயிற்சி அல்லது சோர்வு காரணமாக ஏற்படும் வியர்வை என்று பெண்கள் பெரும்பாலும் இதை நிராகரிக்கின்றனர். இருப்பினும் இந்த அறிகுறியை நிராகரிக்கக்கூடாது. குளிர் வியர்வையுடன் குமட்டல் மற்றும் லேசான தலைவலி இருந்தால் உடனடியாக அவசர மருத்துவ உதவியை நாட வேண்டும்.